மனுஷன் இந்த பக்கம் கிராஸ் பண்ணா அந்த பக்கம் it is an accident. ஆக்சிடென்ட்டா ஆக்சிடென்ட்டா தான் பார்க்கணும். அது நாயினால தான் நடந்ததுன்னு நம்ம பார்க்க முடியாது.
இது நாயோட பிரச்சனை கிடையாது, மனுஷனோட பிரச்சனை. மனுஷன் வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாம மொத்தமா அது அந்த இடமே இருக்கக்கூடாதுன்னு அழிக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு தெரியல.
கடிக்கிறதுக்கே போக வேண்டாம் மேம். நீங்கள் இப்போ பைக்கில் போயிட்டு இருக்கீங்க, உங்களை ஒரு துரத்துதுங்கிறப்ப நம்ம ஸ்கிட்டாகி உளுந்து இறக்குறத பார்த்துருக்கோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சரியா? Dog bite is why when it is provoked. When it is provoked, நீங்க எப்படி அதை நடத்துறீங்களோ அப்படிதான் அது உங்களுக்கு பிஹேவ் பண்ணும்.
நம்மளை மாதிரி ஆட்கள் ஓகே மேம், நம்ம ஏஜ் ஒரு thirty twenty five twenty age.
Okay, எஜுகேஷன் கொண்டு வாங்க.
சின்ன பிள்ளைங்க கடிச்சா கூட சாதா டாகே இருக்கட்டுமே, கடிக்குதுல. இப்போ ஸ்ட்ரீட் டாக்ஸ் அதிகமாக இருக்கறனால தானே அந்த பிள்ளைங்களால ஸ்கூல் போக முடியல. அவங்களோட குற்றச்சாட்டு அதுதான்.
ஏன் அதிகமாச்சு சார்?
நீங்க ஏன் சார் குழந்தைய நம்ம ஏன் சார் நம்மளோட கைடன்ஸ் இல்லாம ஏன் சார் நம்ம ஸ்ட்ரீட்ல விடுறோம்? எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்னைக்கு ரேப் நடக்கிற காலத்துல எப்படி நீங்க ஒரு மூணு வயசு கீழே இருக்கிற குழந்தைய நீங்க கொண்டு போய் ஸ்ட்ரீட்ல விட்டுட்டு எப்பா அப்படின்னு நீங்க இருப்பீங்களா வீட்டுக்குள்ள?
அவங்க கொந்தளிக்கிறதுல பிரச்சனை இல்லைல்ல. என் பிள்ளைய நாய் கடிச்சிட்டு அந்த நாயை கொல்லு, அல்லது நான் அந்த நாயை பிடிச்சி அடி, ஏதாவது அந்த கோவத்தில் நம்ம பிள்ளையாச்சே அப்படிங்கிற கோவத்தில் அவங்க பண்ணுறதும் தப்பு இல்லாத மாதிரி தானே வரும்.
டாக் குறுக்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு டாக் படுத்துட்டு இருந்திருக்கு. கடைக்காரன் வந்து அடிச்சிருக்கான், அதில் பயந்து இப்படி ஓடி இருக்கு.
சாப்பிட்டுச்சா சாப்பிடலையா, ஒரு மீல் சாப்பிட்டுச்சா சாப்பிடலையான்னு எனக்கு தெரியாது. என்னால என்ன முடிஞ்சது, என் கிட்ட வாலாட்டிட்டு வருது குழந்தை, நான் சாப்பாடு கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
ஆனால் இது இந்த பீரியட் ஆஃப் டைம் என் எப்படி தடுக்கலாம்?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இப்போ ரீசெண்ட் டேஸாகவே ஒரு நாய் இருக்கட்டும், ஒரு பிள்ளையை கடிச்சிட்டு வீட்டுக்கு இது போயிட்டு ஸ்கூலுக்கு போகிறப்ப வந்து கடிக்குது அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு பிரச்சனையாக ஒரு கவர்மெண்ட்டாக அரசுகிட்ட சொல்கிறாங்க. அப்போ அரசு அந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாயை பிடிக்கிறதுக்கோ இல்லை அது என்ன ஆக்சிடனோ வர்றதுக்கோ அதை அவங்க பண்ணுறாங்க. இடையில உங்களை மாதிரி ஆட்கள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா என்ஜிஓ இருக்குது, நாங்கள் ஃபீட் பண்ணுறோம், நாங்கள் டாக் ஆர்வலர் இப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து நீங்கள் அதை கெடுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டாகவே ஒரு பேப்பரில் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு உங்களை பதில் என்ன?
சரி, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க அதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். என்னன்னா, டாக் குறுக்கால வந்துச்சு விழுந்துட்டாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நான் நீயா நானா ஷோல தான் பயங்கரமா பார்த்தேன். ஆனா பார்த்தீங்கன்னா அதுலேயே மூணு டிஃப்ரெண்ட் நியூஸ் பார்த்தேன் நான். அது வந்து அவர் திரும்பி அதை ஒரு ஒரு மூட்டையில மோதி இறந்ததா. சி டாக் is make, அவங்க வந்து விக்டிம் ஆக்குறது வந்து டாகை தான். மனுஷன் இந்த பக்கம் கிராஸ் பண்ணா அந்த பக்கம் it is an accident. ஆக்சிடென்ட்டா ஆக்சிடென்ட்டாக தான் பார்க்கணும். அது நாயினால தான் நடந்ததுன்னு நம்ம பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நாய் கடி. கடின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சினாரியோல தான் எனக்கு தெரிஞ்சு நான் இவ்வளோ கேசஸ் ஹேண்டில் பண்ணதில்ல. ஒரு கே ஒரு வந்து ரேபிஸ்க்கு, ரேபிஸ்ன்றது வந்து கண்டிப்பாக அந்த டாக்ஸ் வந்து ஐசோலேட் பண்ணி ஆகணும். அதுக்கும் வந்து ஐசோலேஷன் உடனே கார்பரேஷன் வந்து ஐசோலேஷன். அந்த ஐசோலேஷனுக்கு கூட இங்கே twenty four bar seven rabies vehicle கிடையாது.
நீங்க பாத்தீங்கன்னா நைட்டு டாக் கடிக்குதுன்னு நாங்க ஃபோன் பண்றோம், we will identify the dog. இந்த டாக் ரேபிஸ்ன்னு எங்களுக்கு கண்டுபிடிச்சிட தெரியும். அப்படி கண்டுபிடிக்கும் போது அந்த டாகை நாங்க பிடிச்சி எடுத்துட்டு போகும்போது எங்க லைஃப் தான் ரிஸ்க்ல போடுறோம். ஏன்னா அந்த டாகுக்கு வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அஃபெக்ட் ஆயிரும். அந்த டாக் வந்து அதுக்கு கண்ணு பார்வை கம்மியாயிரும், வாய் ஜா லாக் ஆயிரும், அதால சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது. ஓகேவா? ஸோ இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ இதை நாங்கள் கண்டுபிடிச்சிக்கும் போது கார்பரேஷன் இம்மீடியட்டாக வெஹிக்கிள் அனுப்பணும். நாங்கள் அதை ரோப் போட்டு கேட்ச் பண்ணி பிடிப்போம். ஏன் கார்பரேஷன் அனுப்ப மாட்டேங்குது? நாங்கள் ராத்திரி ரெண்டு மணிக்கு ஏன் வந்து twenty four bar seven helpline இல்லை? நான் கேட்குறேன். இப்போ நான் அந்த ஒரு டாகை வந்து கடிக்க, இப்போ நான் என்ன பண்றேன், அந்த ஒரு டாக் எங்கேருந்தோ ஓடி வரும், அந்த ரேபிஸ் டாக். அந்த ஏரியால நான் அத்தனை டாக் ஸ்டெர்லைஸ் பண்ணி எல்லாம் வேக்சினேட் பண்ணி வச்சிருப்பேன். அங்கேருந்து ஓடி வந்து இது அத்தனை டாக்கு கடிச்சிச்சுன்னா நான் அத்தனை டாக்கு வேக்சினேட் பண்ணோம். இப்போ அது எத்தனை பேர் கடிக்கும்னு தெரியாது. ஸோ அவங்க எத்தனை டாக் கடிப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ இமீடியட்டா நம்ம என்ன பண்ணணும், அந்த டாகை ஐசோலேட் பண்ணணும்.
அதுதான் இப்போ பிரச்சனையே.
ஏன் வந்து
இப்போ உங்களை மாதிரி ஆர்வலர்களுக்கு தெரியுது இது ரேபிஸ், இது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இது சாதா மக்களுக்கு தெரியல. அதனால தானே சொல்றாங்க எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், எங்களுக்கு என் பிள்ளையோட உயிர் தான் முக்கியம்.
ஏன் அவேர்னஸ் கொடுக்க மாட்டேங்க? ஏன் வந்து மீடியா
ரீசெண்டாக கூட ஒரு மெடிசன் போட போயிருந்தோம். ஒரு சண்டே டைமில் வாலண்டியர்ஸ்லாம் சேர்ந்து பீச்சில், மெரினா பீச்சில் மெடிசன் போட போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரேபிஸ் சஸ்பெக்ட் டாக் இருந்தது அங்கே. ஸோ அது ஸ்டார்ட் இது பண்ண பைட் பண்ணுற மாதிரி மற்ற டாக்ஸ் எல்லாம் துரத்த ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதை நாங்கள் அங்கேயே பிடிச்சிட்டு கால் பண்ணுறோம், ஜிசிசி கார்பரேஷன் கால் பண்ணுறோம். யாருமே ரெஸ்பாண்ட் உடனே பண்ண வேறு. ஒரு நாங்கள் செவன் ஓ கிளாக் பார்க்குறோம், ஏ மார்னிங் ஏஎம் பிடிச்சிட்டு அதே இடத்துலேருந்து கார்பரே கார்பரேஷன் கால் பண்ணுறோம், யாருமே வரவே இல்லை. ஒரு பத்து மணி அந்த டைமில் தான் அமிச்சாங்க வண்டி.
இது நாயோட பிரச்சனை இல்லை சார், இது வாயில்லா ஜீவன் அப்படிலாம் சொல்றது நான் சொல்லலை. இது நாயோட பிரச்சனை கிடையாது, மனுஷனோட பிரச்சனை. மனுஷன் வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாம மொத்தமா அது அந்த இடமே இருக்கக்கூடாதுன்னு அழிக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து சொசைட்டில எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அது எல்லாத்துக்கும் தீர்வு காண முடியுமா? அது நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி இது இதுக்கு இது தீர்வே கிடையாது.
நடந்துக்கிட்டு தான் மேம் இருக்கு. ஆனா கடந்து போக முடியாதுல்ல. இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறதான இப்ப பிரச்சனை.
அதை தான் சொல்றேன், அதை தான் சொல்றேன். அது ப்ராப்பரான
எப்படி அவ்வளோ நாய் நீங்க சொன்ன மாதிரி அவளுக்கு ஏத்தாப்புல ஷெல்டர்ஸ் இல்லை, அதை அமைக்கவே முடியாதுங்கிறது வரைக்கும் நீங்க இத்தனை வருஷம் அனுபவத்துல எல்லாமே சொல்லி முடிச்சிட்டீங்க. ஆனாலும் இதுக்கு முடிவு ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்களா, ஒரு ஐடியில் ஒர்க் பண்ற ஒரு தேர்ட்டி ஏஜ் தான் இருக்கும், ரேபிஸ்ல இறந்தார். அப்படிங்கிறப்ப அதை நம்ம
ஏன் நம்ம அவேர்னஸ் இல்லை? ஏன் why we are failing in awareness? ஏன் வெறும் ஏஐ போட்டு கோவமா இருக்கிற இமேஜை மட்டும் போடுறீங்க? ஏன் வந்து ராபிஸோடைய ராபிஸ்க்கு வேக்சினேஷன் ஏங்க நீங்க சொல்லுங்க?
மீடியா
அஞ்சு வருஷத்துல ஜிசிசியோ சரி, அடுத்த மாநகராட்சியோ சரி, நகராட்சியோ சரி, கார்பரேஷனோ சரி, இது வரைக்கும் என்ஜிஓஸ் பண்ண அளவுக்கான வேக்சினேஷன்ஸ் ஏன் வந்து பண்ணலைங்க? இந்த வருஷம் நாங்க ஒரு ஒரு இன்டர்வியூலும் கேட்குறோம் எத்தனை வேக்சினேஷன்ஸ், ஒண்ணுமே இல்லை. இவரை வச்சு ஒரு இமேஜ் போடுவாங்க, இதுக்கு மேல போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவரை வச்சு ஒரே ஒரு இமேஜ் போடுவாங்க, அந்த வருஷம் நாங்க வேக்சினேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏன்னா இவர் வந்தாருன்னா பீச்ல அத்தனை நாய் ஓடி வரும், வந்துட்டு வேக்சினேஷன்ஸ் போட்டுருவாங்க, அவ்வளவுதான், சென்னை ஃபுல்லா நாங்க போட்டோம்னு கணக்கு காட்டி முடிச்சிருவாங்க. ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, கோடி கோடியா வேக்சினேஷன்ஸ்க்கு காசு ஒதுக்குறாங்களே, அந்த வேக்சினேஷன்ஸ் ஏன் அந்த டாக்ஸ்க்கு போய் சேர மாட்டேங்குது? நீங்க கேட்கறதோட ரிலேட்டட் இதுதான். இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, கொரோனாவை நம்ம எப்படி அழிச்சோம்? எப்படி அழிச்சோம்? வேக்சினேஷன்ஸ் போட்டு அழிச்சோம். கோவால ஜீரோ ரேபிஸ்ங்க.
சரியா? டாக் பைட் வேற, ரேபிஸ் வேற, சரியா? Dog bite is why when it is provoked. When it is provoked நீங்க எப்படி அதை நடத்துறீங்களோ அப்படிதான் அது உங்களுக்கு பிஹேவ் பண்ணும்.
நம்மளை மாதிரி ஆட்கள் ஓகே மேம். நம்ம ஏஜ் ஒரு thirty twenty five twenty age.
Okay, எஜுகேஷன் கொண்டு வாங்க.
சின்ன பிள்ளைங்க கடிச்சா கூட
கடிக்க சார் நான் என்ன கேக்குறேன்னா, குழந்தைங்களுமே குழந்தை சொல்லுங்க.
கடிச்சாலும் பிரச்சனை மேம். நம்ம சிசிடிவில பார்த்துருக்கோம் நிறைய வீடியோஸ். நீங்களும் கண்டிப்பாக பார்க்காம இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. துரத்தி கடிக்கிறது இது எல்லாமே வெளியெல்லாம் நம்ம பார்க்கல. Dindigul, Madurai, Kanyakumari.
Hundred and one percent it is a dog rabies dog sir. Rabies கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இங்க என்ன பண்ணோம்?
ரேபிஸ் கூட நெக்ஸ்ட் வச்சுக்கலாம் மேம்.
சார் அதே மாதிரி இல்லை மதர் டாக் இப்போ பா இப்போ
சாதா டாகே இருக்கட்டுமே, கடிக்குதுல. இப்போ ஸ்ட்ரீட் டாக்ஸ் அதிகமாக இருக்கனால தானே அந்த பிள்ளைங்களால ஸ்கூல் போக முடியல. அவங்களோட குற்றச்சாட்டு அதுதான்.
ஏன் அதிகமாச்சு சார்? ஏன் அதிகமாச்சு? கருத்தடை பண்ணாததுனால அதிகமா.
Correct ma'am. இப்போ என்னன்னா பிரச்சனை எப்படி போகுதுன்னா, அரசாங்க தவறு, அரசு தவறு, இவங்க தவறு அப்படி தான் நோக்கி பயணிட்டு இருக்கோம். ஆனால் இதில் பாதிக்கப்படுறதுல ஏழை மக்கள். ஸ்கூலுக்கு போன நம்ம காரில் போயிடுறோம், நடந்து ஸ்கூலுக்கு போகிறவங்க அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத இப்போ பிரச்சனையே.
சரி, நீங்க எத்தனை வாட்டி எல்லாருமே நம்ம மெரினா பீச் போயிருப்போம், எல்லாரும் பெசன்ட் நகர் பீச் போயிருக்கோம்.
ம்
எத்தனை ஏங்க நீங்க நாய் இருக்குன்னு எலைட் பீப்புளும் போறாங்க, நார்மல் பீப்புளும் போறாங்க.
ம்
ஏன் இது வரைக்கும் நான் வந்து அங்க டாக் பைட்டுன்னு நாங்க கேஸ் அட்டன் பண்ண, ஏன்னா நாங்க தான் most of the dog cases attend பண்றோம்.
ம்
நான் கேள்விப்பட்டதே இல்லையா. ஏன்னா அங்க பீச்ல போய் நம்ம எல்லாரும் உட்கார்றோம், எல்லாரும் விளையாடுறோம்.
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இது ஏற்கனவே போன இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி தான், இங்கே உள்ள டாக் இந்த லிமிட்டில் இதுதான் என் கோட்டை அப்படிங்கிற மாதிரி, அடுத்த ஸ்ட்ரீ அடுத்த இதில் அது என்னோட கோட்டை, நீ இங்கே வந்துச்சுன்னா அங்கே ஒரு பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறப்ப அந்த பெசன்ட் நகரில் எல்லாருமே இது காமன் பீப்புள்ஸ் வர்ற இடங்கிற மாதிரி அப்சர்வேஷன் மைண்டு தானே. டாகும் நம்மளே மாதிரி ஒரு ஜீவன் தானே, அவங்களுக்கு இருந்திருக்கும் இதெல்லாம் ரெகுலராக எல்லாரும் வர்ற இடம் அப்படின்ட்டு.
அதை தான் நானும் கேக்குறேன்
சில இடம் ஏரியா அப்படி இல்லைல்ல, ரெஸ்ட்ரிக்டாக இல்லைல்ல, அப்போ எப்படினாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில டாக்ஸ் இருக்குன்னு. எல்லா டாகையுமே நம்ம குறை சொல்லலை, அவங்க மக்களும் அதை சொல்லலை. ஆனால் இதை தடுக்கிறதுக்கு என் பிள்ளையா நாயா அப்படின்னு பார்க்கும்போது என் பிள்ளை தானே முக்கியம் அப்படிங்கிறாங்க. அதுதான் விஷயம்.
அதே மாதிரி தான் சார். ம இப்போ மதர் குட்டி போட்டிருக்குன்னா அது கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், ப்ரொடெக்டிவாக தான் இருக்கும்.
ம் ம்
ஸோ அது என்ன பண்ணும், அது குட்டியை யாரோ எதோ பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த அக்ரெஷன் காட்டும். அதை என்ன பண்ணுவாங்க, அடித்து இது.
சார். நீங்க நீங்க சொல்றீங்க நீங்க சொல்றீங்க குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து கோ எக்ஸிஸ்டன்ஸ் சொல்லி கொடுக்கணும்.
அடிச்சு கொள்ற தப்பு, அது தப்பு தான். நான் அதுக்கு மாற்று கருத்து இல்லை.
நம்ம கைண்ட்னஸ் வந்து
எத்தனை எத்தனை வயசுல மேம்? நாலு அஞ்சு வயசுல. அதையும் நம்ம சிசிடிவில பார்த்துருக்கோம்
நீங்க ஏன் சார் குழந்தைய நம்ம ஏன் சார் நம்மளோட கைடன்ஸ் இல்லாம ஏன் சார் நம்ம ஸ்ட்ரீட்ல விடுறோம்? எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்னைக்கு ரேப் நடக்கிற காலத்துல எப்படி நீங்க ஒரு மூணு வயசு கீழே இருக்கிற குழந்தைய நீங்க கொண்டு போய் ஸ்ட்ரீட்ல விட்டுட்டு எப்பா அப்படின்னு நீங்க இருப்பீங்களா வீட்டுக்குள்ள? I don't I will not leave.
இப்ப போய் அந்த rape பண்ணவனை கேட்பீங்களா சார்? ஏன் ரேப் பண்ணன்னு கேட்பீங்களா நீங்க? அந்த பொண்ணை, அந்த குழந்தைய வெளில விட்டது யாரு?
மேம். அது ஓகே மேம். இப்போ நூறா ஒன்னா இதே மாதிரி ஒன்று நடக்குது, இங்க நூறு நடக்குது.
நான் அப்பவே சொன்னேன். அதுதான் சார், அந்த ஒண்ணு நட இல்ல ரே அதுதான் ரேபீஸ் கேசஸ் நடக்குது,
அப்போ நம்ம உடனே ஆக்ஷன் எடுக்க வேண்டிய கட்டாயம் எதுல இருக்கு? கண்டிப்பா நடக்கும் மேம். இப்போ கோயம்புத்தூரா இருக்கட்டும் எல்லா இதுலயுமே நம்ம பார்க்குறோம், இது ஒன்று நடக்குது, இது நூறு நடக்குது அப்படிங்கிறப்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இந்த கேஸ்க்கா அந்த கேஸ்க்கா?
புரியுது. நூறு நடக்கிறதையே கோடி நடக்கிற மாதிரி மீடியால அவேர்னஸ் வந்து தப்பா பரப்புறாங்கன்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
நான் நடக்கலன்னு நான் சொல்ல வரேன். ஸோ மக்கள் என்ன பண்ணுவாங்க பார்க்கும்போது அப்படியே பார்த்துட்டு மீடியாவையும் நம்ம சோஷியல் மீடியா அவேர்னஸ் தான் நம்புவாங்க பீப்புள்.
ம்.
பார்க்குற நிறைய பேருக்கு சரியா தெரியாது.
ம்.
ஸோ அதை பார்த்து தானே நம்புவாங்க பீப்புள்.
ஓகே. நீங்க ஒரு
நல்லதும் பரப்புற மாதிரி கெட்டதும் பரப்புறாங்க பரப்புறாங்க நிறையன்னு நான் சொல்ல வரேன்.
ஒரு சமூக ஆர்வலரா நீங்க அப்ப இது இந்த ஐம்பது கூட நடக்காம இருக்கிறதுக்கு நீங்க என்ன பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க ஒரு என்ன பண்ணலாம்னு என்ன ஐடியா கொடுத்துருக்கீங்க?
சார் இப்போ அந்த ரேபிஸ் டாக் நாங்கள் பிடிச்சோம்ல பீச்சில்.
ம்.
ஸோ அதை பிடிச்ச அது கத்த ஒரு டூ டேஸில் நாங்கள் தான் அங்கே இருக்கிற சுற்றி எல்லாத்துக்கும் ஒரு one fifty two hundred two hundred to three hundred டாக்ஸ்க்கு vaccine போட்டோம் நாங்கள்.
இல்ல ப்ரோ. இப்ப என்னன்னா, நீங்க எல்லாமே பண்ணலங்களே. நீங்க உங்ககிட்ட ரெக்கார்ட்ஸ் இருக்கு. நீங்க எவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. பெரிய பாராட்டத்தக்கக்கூடியது தான். இப்ப என்ன பிரச்சனைனா, இதுல என்ன என்ன பிரச்சனை இருக்கு? இப்ப மக்கள் அவங்க கொந்தளிக்கிறதுல பிரச்சனை இல்லைல்ல. என் பிள்ளைய நாய் கடிச்சிட்டு அந்த நாயை கொல்லு, அல்லது நான் அந்த நாயை பிடிச்சி அடி, ஏதாவது அந்த கோவத்துல நம்ம பிள்ளையாச்சே அப்படிங்கிற கோவத்துல அவங்க பண்றதும் தப்பு இல்லாத மாதிரி தானே வரும். ஒரு காமன் பீப்புளா நீங்களே சொல்லுங்களேன்.
சரி, நம்ம எத்தனை பேர் சார் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து டாகை கல் எடுத்து அடிக்கக்கூடாது. நீங்க வந்து ஒரு சைட் பாக்குறீங்க, அங்க குரூவாலிட்டி கேசஸை நம்ம பார்த்ததே கிடையாது. டாக் எத்தனை பேர் டாகை வண்டி ஏத்திட்டு போறாங்க, குழந்தைங்களே அடிக்கிறாங்க, குழந்தைங்களே குச்சி குழந்தைங்களுக்கே சொல்லி கொடுக்குறாங்க, குச்சி வச்சு அடின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் கம்ப நாங்க அப்படிலாம் சொல்லி கொடுத்ததே கிடையாது சார். எங்க வீட்டு குழந்தைங்களுக்கு நாங்க கம்பேஷன் தான் சொல்லி இன்ன வரைக்கும் எங்க வீட்டு குழந்தைங்களை கடிச்சதே கிடையாது. இது எப்படி? அதே மாதிரி
அவேர்னஸ் பத்தலைங்கிறது தான். நீங்க அதுக்கு அவேர்னஸ்க்கு ஏதாவது இப்போ நீங்க இந்த ஃபீட் பண்றதுல இருந்து
ஏன் வந்து ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், ஏன் மீடியால நியூஸ் சேனல்ஸ்ல இப்ப டாக்ஸை பத்தியான நல்ல விஷயம் சார், நம்ம என்ன கண்ணுக்கு குழந்தைங்களை காட்டுறோமோ அதுதான் சார் அவங்களுக்கு உள்ள வரும். பயந்து குழந்தைங்க ஓடுனாங்கன்னா dog has a chasing habit, சரியா?
ம்.
டாக் ஒரு விஷயம் ஆப்ஜெக்ட் ஓடுனாலும் அவங்க அதை வந்து ஒரு பிரேக் மாதிரி ஒரு ஒரு பிடிக்க போடணும்னு பார்ப்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு ஓடக்கூடாது.
ம்.
நீங்க வந்து அதோட கைண்டா இருங்க. அதுங்களுக்கு ஒரு ஒரு நீங்க சாப்பிட்றீங்களா, ஏதோ ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றீங்களா, அது பாக்குதா போடுங்க கொஞ்சம். இந்த மாதிரி கைண்ட்னஸ் எப்போ சார் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்? எப்போ பார்த்தாலும் டாக் அடிக்குது. If you want a solution, there is a solution, but we people don't wanted to take it.
ம்.
நான் அதை எடுத்து நான் பண்ண மாட்டேன். நான் ஏன் அதை என் குழந்தைய நான் கைண்டா வளர்க்கணும், ஏன் அவன் ஏன் டாக்கு கைண்டா இருக்கணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. நான் அவன் வாயிலா ஜீவனுக்கு கைண்டா இருந்தாதான் உன்னைய நாளைக்கு வயசானதுக்கு அப்புறம் பாக்குற கைண்ட்னஸோ இது மனப்பான்மை, it is just ஒரு இறக்க குணம் தான் சார் இது, அவ்வளவுதான்.
ம். இப்ப எட்டு கோடி பேருக்கும் நம்ம அந்த அளவுக்கு இறக்க குணம் இருக்குமா?
It is our duty, it is our right to.
S. அது அவ்வளவு பேருக்கும் புரிய வைக்குமாங்கிறது.
இதுதான் நான் சொல்றேன். Medias has to bring good things about dogs when it plays, when it goes. நீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, ரோட்ல எல்லா நாயும் கடிக்குதா? இல்லையே. எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் என்னுடைய கோல். இங்க சென்னையோ சரி, ஆவடியோ சரி, தாம்பரமும் சரி, எனக்கு ரேபிஸ் ஃப்ரீ ஆக்கணும். ஸோ நாங்க அயராது பாடுபடுறோம் டபிள்யூவிஎஸ்டி.
ரேபிஸ் ஃப்ரீயா Correct ma'am. இப்போ நீங்க பைக்ல போயிருக்கீங்கல்ல, அப்ப ரேபிஸ்ங்கிறத விட்டுருங்க.
அது ஒண்ணு நடந்து, ஆமா
அது கடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தா ரேபிஸ் இதாக போகுது.
அப்படி கிடையாது சார். ரேபிஸ் டாக் தான் சார் கடிக்கும்.
ஆ.
Rabies dog has the intention to bite.
கடிக்கிறதுக்கே போக வேண்டாம் மேம். நீங்க இப்போ பைக்ல போயிட்டு இருக்கீங்க, உங்களை ஒரு துரத்துதுங்கிறப்ப நம்ம ஸ்கிட்டாகி விழுந்து இறக்குறத பார்த்துருக்கோம்ல, அதுக்கு நம்ம அதுக்கு ஸ்டாப் பண்ணணுமே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ ரேபிஸு நீங்க உயிரிழப்புக்கெல்லாம் நம்ம போறோம். ஆனா இந்த மாரி உயிரிழப்பு வருதே.
சார், அதை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா ஆக்சிடென்ட்டே ஸ்டாப் ஆயிடுமா சார்?
நீங்க சொல்லுங்க.
என்னோட கேள்வி அது.
க கண்டிப்பா மேடம். நான் அததான் சொல்றேன். எட்டு கோடி பேர் எங்க இருக்காங்க? எட்டு லட்சம் நாய் எங்க இருக்கு? அப்படிங்கிற மாரி தான் கணக்கு.
நம்ம மனசுதான் சார் இல்ல, நம்ம மனசுதான் இல்ல அதுங்களை வாழ விடுறதுக்கு நம்ம
நம்ம அவ்வளோ பேரையும் மாத்த முடியாது அப்படின்னு. சரி, எப்படியா இருந்தாலும் அது ஒரு உயிர் தானே. முன்னாடி ஒரு எவ்வளோ கனவோட சேர்ந்து பைக்ல முன்னாடி ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு போயிருப்பாங்க. வண்டி ஓட்டிட்டு போயிருப்பார் தகப்பன். ஒய்ஃப் பின்னாடி இருக்கும்.
எல்லா பைக்கையும் எனக்கு துரத்துதுன்னு தெரியல. எப்ப ரேஷ் டிரைவ் பண்ணி
நெறைய பேர தொரத்துது. நம்ம நம்மளும் பார்த்திருப்போம்.
எல்லா எல்லா டாகும் எல்லா பைக்கும்
எல்லா டாக்குமே தொரத்தல, எல்லா டாக்குமே தொரத்தல. ஆனா நம்ம நம்ம எல்லாருக்கும் அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். ஒரு டைம்ல. நம்ம போயிருவோம். இப்ப ஸ்பீடா ரேஸ்.
ஒண்ணுமே இல்லை. இவர் என்ன பண்ணிருப்பாரு, ஒரு கல் எடுத்து, இல்ல இவர் வந்து வண்டியில என்ன பண்ணிருப்பாரு, கார்ல அவருக்கு அவருக்கு கீழே குட்டிங்க இருக்க பார்க்காம அது குட்டி போட்டிருக்கும். இவர் பார்த்து ஏத்திட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நான் அடுத்தது வருவேன் அந்த பைக்ல.
ம்.
இது என்ன பண்ணும், என் குழந்தைங்களை நீ தானே, அவருக்கு தெரியாது.
இந்த கார் தான்.
ம்.
ஸோ எல்லா பைக் சேசிங்கும் ஆரம்பிக்கும். அதை யாரோ பண்ணது அடுத்தவங்களை அஃபெக்ட் பண்ணும். So every every person's responsibility to take care of
ஆமாம்,
Correct ma'am.
and
இப்ப நீங்க அந்த சைட்ல இருந்து எல்லாமே நியாயமா தான் படுது.
நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் பார்த்தேன், டாக் குறுக்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தேன்.
ஆ இது ரெகுலரா பார்க்குறோம் நம்ம.
அதை விசாரித்து பார்த்ததுல என்ன தெரியுது, டாக் படுத்துட்டு இருந்திருக்கு, கடைக்காரன் வந்து அடிச்சிருக்கான், அதில் பயந்து இப்படி ஓடி இருக்கு, கிராஸ் ஆகிருக்கு ரோடை.
அப்போ ம்.
அவர் அந்த டாக் அடிக்க போகிறேன்னு கிட்ட இருக்கு.
சரி.
ஏன்னா நாங்க ஏன்னா
ஒன் ஒண்ணு இந்த மாரி நடக்குது. இல்லன்னு சொல்லல.
ஆனால் மீடியாவில் என்ன பண்ணாங்க, டாக் டாக்
மீடியால அப்படி டாக் இருக்கும்.
இப்போ டாக் கேச்சிங் வெஹிக்கிள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், டாகை இறக்கி விடுவாங்க.
டாக் ஓட வந்து உளுந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க.
நாங்க டிஸ்சார்ஜ் பண்ணும்போது கூட என்ன தெரியுமா சொல்லுவோம், ஓரமா டிஸ்சார்ஜ். ஏன்னா அந்த டாக் வெஹிக்கிள் இருந்து குதிக்கும் போது இந்த சைடு என்ன வெஹிக்கிள் வருதுன்னு தெரியாது. So we we are make நாங்கள் வந்து அந்த எஜுகேஷன் கொடுக்குறோம் டாக் கேச்சஸ்ல. சார் முதல்ல எஜுகேஷன்ல கைண்ட்னஸ் எப்படி பிஹேவ் பண்ணோம், நம்ம கோ எக்ஸிஸ்டன்ஸ் எப்படி, இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம we are going to very bad stage.
கண்டிப்பா நீங்க சொல்றதெல்லாம் போயிருவோம்.
நம்ம இறக்க குணத்துலேருந்தே பின்னாடி போயிடுவோம். It is an accident
இதெல்லாம் ஃபியூச்சர்ல நடக்க தான் போகுது. இப்போ உங்களோட உழைப்பு, உங் நீங்க நெறைய மாத்த போறீங்க. எல்லாமே நடக்க தான் போகுது. ஆனா இது இந்த பீரியட் ஆஃப் டைம் என் எப்படி தடுக்கலாம்?
பட் எனக்கு ஒரே ஒரு கேள்வி சார், சடனா இவ்வளோ வருஷங்கள் இவ்வளோ ஆண்டு காலமா நான் என்னோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த கோவம் மக்கள் கிட்ட ஏன் இப்போ சடனா இவ்வளோ அதிகமா இருக்கு?
ம்.
அது நீங்க யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே ஒரு ஆன்சர் கிடைக்கும். அவேர்னஸ் கிடையாது நம்பர் ஒன். இன்னொன்று சோஷியல் மீடியால தப்பான வதந்திகளை நிறைய பரப்புறது. ஒரு விஷயத்த ஒரு விஷயம் நாற்பதா சொல்லி அதை இன்னொரு காதுல போயிட்டு அது இப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும்போது சோஷியல் மீடியால நீங்க போடுறதா மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அதை அவங்க சில பேர் நேரா பார்க்கலனாலும் அதை வந்து அந்த ஹேட்னஸை காட்டுறாங்க.
இப்போ அப்படியே ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டாகவும் ஆக்கிடுறாங்க.
Okay ma'am. ம்.
இப்போ இந்த டாக்
அதுதான்
நீங்க இப்போ சொல்றீங்களா ப்ரோ?
அடிக்குதுன்னு அப்படியே ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் ஆக்கி.
நான் உங்ககிட்டயும் கேட்க உங்ககிட்ட இப்போ நீங்க பெசன்ட் நகர் பீச்ல வாங்க, நீங்க வந்துட்டீங்கன்னா ஒரு ஐம்பது டாக் வருது அப்படின்னு. ஏன் போயஸ் கார்டன்ல டாக் இல்ல?
டாக் இருக்கே ப்ரோ, இருக்கே
தெருநாய் கிடையாதா? நான் போய் பார்த்துட்டு வந்தேன் லைவா. இந்த டாக் இஷ்யூ வந்தப்ப போயஸ் கார்டன்ல இருக்க மாட்டேங்குது.
இருக்கு ப்ரோ.
ஆ அது என்ன போட் கிளப்ல இருக்க மாட்டேங்குது. நீங்க என்ன
எனக்கு தெரிஞ்ச வரையும் அங்கே ஒரு ஒரு தேர்ட்டி டு டுவெண்ட்டி டாக்.
ஏன் இருக்க மாட்டேங்குது? அப்போ அந்த ரெண்டு தெரு அந்த ஒரு பெரிய ஏரியாஸ்ல இருக்க மாட்டேங்குதுன்னா, அப்போ கிட்டத்தட்ட நம்ம சென்னை சிட்டில முக்கியமான நகரம், டிராஃபிக் அதிகமான இருக்கிற இடத்துலயுமே நாய்களை குறைக்க முடியும். அவங்கள வேற பாதுகாப்பான இடத்துக்கு மாத்த முடியும் தானே?
பாதுகாப்பான இடம்
சார், இது யாருமே
ஏன் அப்படி?
இருக்கு.
மாத்தல சார். இப்போ அதுதான்.
ஆ எப்படி அப்ப அங்க மட்டும் எப்படி இல்ல?
ஏன்னா
தெரு நாய் எல்லா இடத்துலயும் பார்த்திருக்கேன். என் டீச்சர்ஸ் காலனில ஒண்ணு ரெண்டு பார்க்குறேன். இப்போ இதுவே கொஞ்சம் எலைட்டான ஏரியா தான் அடையார்.
சார் நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க நான் அவங்க
இங்கெல்லாம் பார்க்க முடியல. போயஸ் கார்டன்ல நான் ஒரு நாள் அப்படியே போய் பார்த்தேன். இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. சரி அசே ரிப்போர்ட்டரா நான் போய் பார்க்குறேன். போயஸ் கார்டன் இல்லை, சிங் ஒரு நாய் இல்லை. நாளைக்கு என் கூட நீங்கள் வாங்க போய் பார்க்கலாம். போயஸ் கார்டனில் போட் கிளப்ல இல்லை, எலைட்டா விஐபிஎஸ் ஐஜிஸ் ஐபிஎஸ் அவங்க தங்கி இருக்கிற இடத்துலலாம் இல்லை. அப்போ அங்கே ஏதோ பாதுகாப்பான
எல்லாரும் வீட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க சார்.
இல்ல இல்ல சார்.
அரசே இருக்கட்டும், நான் அரசு மேலேயே கார்பரேஷன் மேலேயே சொல்கிறேன், அவங்க எப்படி அதை பாதுகாப்பாக அந்த நாயை கொன்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்
ரீலோகேட் பண்ணுவாங்க சார்.
பாதுகாப்பாக எங்கே ரீலோகேட் பண்ணியிருக்காங்கல்ல, இதை ஏன் சிட்டிக்குள்ளெல்லாம் பண்ண முடியாதுன்னு கேட்குறேன்.
அது எங்க விடுவாங்க?
இல்ல சார், இல்ல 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 ஒன்னே ஒண்ணுதான்
ரீலோகேட் பண்ணி எங்க விடுவாங்க?
அப்போ முக்கிய அந்த எலைட்டான பீப்புள்ஸ் காசு இருக்கிறவங்க பணக்கார இருக்கிறவங்க பிழைக்கலாம், அப்போ ஏழை மக்கள் கஷ்டப்படுற மக்கள் சாவலாம் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
சொல்றேன். இல்ல அப்படி எப்படி சார் இது என்ன? இல்ல சார், நான் என்ன கேக்குறேன், நமக்கு ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் கேட் ஏதாவது இருக்கா?
கிடையாது.
அப்புறம் எப்படி சார் அங்க மட்டும் போக முடியும்? எல்லா இடத்துலயும் வரணும்ல, டாக்ஸ் எல்லா இடத்துலயும் ஓடிக்கிட்டே தானே இருக்கும்.
ஆமாம்,
எங்க போகும் நீங்க நினைக்கிறீங்க டாக்ஸ்?
எங்கே ஃபீட் பண்ணுறாங்களோ எங்கே சாப்பாடு போடுறாங்க, அதுதான் இப்போ பிரச்சனையே.
எக்ஸாக்ட்லி.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா போட் கிளப்பு அடையாறு அந்த மாதிரி இடத்துல இருந்து நீங்கள் காரில் போய் சாதாரணமாக கிராம் அந்த ஒரு கொஞ்சம் லோ இதாக கூட்டமாக இருக்கிற இடத்துலையோ அந்த மாதிரி இடத்துல சோறு வச்சுட்டு வந்துடுறீங்க.
விஷயம் என்னன்னா அப்படி கிடையாது சார்,
அங்கே நாய்கள் பெரு அப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டே வருது. நீங்கள் அழகாக நீங்கள் நல்லா
அப்படி நான் சொல்ல வரல சார். நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீங்கள் அங்கேயே வச்சு பாருங்களேன், போயஸ் கார்டன்லையும் வைக்க விடுவாங்களா?
நான் அப்படி இருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, என் வீட்டுல நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என் வீட்டுல இருந்து வெளியில நான் வரேன், மாடுக்கு என் வீடை பார்த்தீங்கன்னா என் வீட்டுல வெளியில மாடுக்கு ஒரு தொட்டி வச்சிருப்பேன், நாய்க்கு ஒரு தொட்டி வச்சிருப்பேன், கண்டிப்பா நான் சாப்பாடு வைப்பேன்.
ம் ம் ம்
ஸோ என் ஏரியா டாக்ஸ் என் வீடை தேடி வரும், சரியா?
வரும் கண்டிப்பாக.
இப்போ என் இந்த ஏரியால யாருமே சாப்பாடு வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நாயே வராது.
ம்
நீங்க எந்த இடத்துல நல்ல உள்ளங்கள் இருக்கோ, எந்த இடத்துல சாப்பாடு வைக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு, அந்த நாய்க்கு தெரியும் சார் எந்த கை போடும்னு தெரியும், சரியா?
ம் ம்
அந்த இடத்துல மட்டும் தான் இருக்கும். நீங்க புடிச்சு வச்சு அங்க நாயை நீங்க ஒரு நாலு நாய் நாலு நாய் அதே இடத்துல நீங்க போயஸ் கார்டன்ல விட்டா கூட அங்க இருக்காது. ஏன்னா அங்க ஃபீட் பண்றவங்க இல்ல. நீங்க இப்ப நாங்க போய் கூட்டமா இருக்கிறவங்க இடத்துலதான் ஃபீட் பண்றோம் இல்ல, நாங்க எங்க போறோம்னா ஸ்டார்வ் ஆயிட்டு இருக்கு, சாப்பாடு கிடைக்கலன்ற இடத்துலதான் நாங்க போய் வைப்போம்.
ம்
நாய்ங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல அப்படின்னு எங்களுக்கு தெரியுது அப்படின்னா மட்டும் தான் நாங்க இங்க வைப்போமே தவிர்த்து, நாங்களா போய் கார் எடுத்துட்டு போய் எங்களுக்கு இங்கதான் வைக்கணும், இங்க எங்களுக்கு என்ன சார் தலையெழுத்தா? எங்களுக்கு நாங்க ராத்திரி தூங்குறதை விட்டு நாங்க எதுக்கு வேலை பார்க்கணும்?
ம்
எங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஏரி, இப்போ நான் சொல்றேனே, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அடையார்ல இந்த தெரு வரைக்கும் இன்னொருத்தவங்க பாத்துக்கிறாங்க, சாப்பாடு வைக்கிறாங்கன்னா நான் ஓகே அவ்வளவுதான், அவங்க பாத்துக்கிறாங்க.
யாராக இருந்தாலும், யாரோ ஜஸ்ட் சாதாரண பப்ளிக்காக இருந்தால் கூட ஒரு கடையில் வேலை பார்ப்பாரா இருக்கும், அவர் டெய்லி ஒரு அஞ்சு பார்சல் வச்சு
என்னது புரியல சார். எல்லா கடைக்காரங்களும் நான் சொல்றேன், அவங்க வீட்டு அவங்க கடை காவலுக்கு பத்து பாக்கெட் வாங்கி வச்சு பிஸ்கெட் போடாம வெளில போக மாட்டாங்க சார்.
ம் ம் இருக்கு.
நான் பார்த்திருக்கேன் எல்லா கடைக்காரங்களும் ஷட்டரை மூடும் போது, சார் உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியாது.
ம்
இன்னைக்கு கூட ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஒண்ணுமே இல்லை. அன்னைக்கு நாங்க ஒரு வீடியோ எடுக்க போறோம், அவங்க சாப்பாடு வைக்கிறாங்க, ஐயோ என்னை எடுத்துடாதீங்க இங்க வச்சேன்னு சொல்லி என்ன ஏதாவது சொல்லியிருப்பாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, அப்படி ஒரு அச்சத்தையா வந்து இங்க கொடுத்துருக்கோம் நம்ம,
ரொம்ப
அந்த மாதிரி பரப்பியிருக்காங்க. இன்னொன்று
ம்
அவ்வளவு மோசமா
எலைட் பீ எலைட் பீப்புள் சொன்னீங்க. எலைட் பீப்புள் வீட்டுக்குள்ள நாய் இருக்கும் சார், ஜாதி நாய்கள் வச்சு வளர்ப்பாங்க.
ம் ம் ஆமாம்,
ஓகே, இன்னொன்று எலைட் பீப்புளும் இந்த மாதிரி சாப்பாடு போடுறவங்களும் கார்ல வந்து சாப்பாடு போடுறவங்களும் நான் பார்த்துருக்கேன்.
அதுதான் பிரச்சனையே. நீங்கள் அங்கனையே போட்டால் அந்த நாயெல்லாம் உங்கள் தெருவை பாதுகாத்துட்டு இருக்கும்ல போலீஸ் கடனை. அதை பண்ண முடியல. நாய் எனக்கு குறுக்க வரும், காரில் போவோம்,
இப்போ இங்க வந்து ஒரு
சார்.
புரோட்டோகால் இருக்கு.
நாங்க கார்ல வரோம், நான் நானே சொன்னேனே சார், கார்ல நான் வந்து எங்க இப்ப திடீர்னு நான் நிக்கிறேன், இறங்குறேன், அங்க யாரோ ஒரு ஃப்ரெண்டு வீடு இருக்கு, நான் பாக்குறேன், அங்க ஒரு ரெண்டு நாய் ஓடி வருதுன்னா நான் அவங்களுக்கு கொடுக்க தான் செய்வேன். ஏன்னா அது ஏக்கமா பாக்குது. அது சாப்பிட்டுச்சா சாப்பிடலையா, ஒரு மீல் சாப்பிட்டுச்சா சாப்பிடலையான்னு எனக்கு தெரியாது.
ம்.
என்னால என்ன முடிஞ்சது, என் கிட்ட வாலாட்டிட்டு வருது குழந்தை, நான் சாப்பாடு கொடுக்குறேன், அவ்வளவுதான். இதுக்கு இதனால வந்து இது இதனால வந்து நான் இந்த ஏரியால தான் வைப்பேன், அந்த ஏரியால தான் நான் கார்ல வந்து சாப்பாடு, நான் கார்ல வந்தானே எதுல வந்தானே என்கிட்ட மனிதாபிமானம் இருக்கா, அவ்வளவுதான்.
ம்.
மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. நான் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் செய்யறேன். அதுக்கு பாக்குற நேரம் எனக்குன்னு ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்க கம்யூனிட்டி டாக்ஸ்க்கு வேக்சினேட் பண்றேன், ஸ்டெர்லைஸ் பண்றேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன ஹெல்ப் பண்ணணுமோ நான் பண்றேன்.
ஓகே, நம்ம ஃபைனலாக வந்துடும். இப்போ நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நிறைய இது பண்ணுறோம். இப்போவும் இந்த வீடியோ போடும்போதோ இது என்ன நாயா உயிரான்னு பார்த்தா நாயின்றாங்க, இவங்க என்ன பேச, இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன சொல்ல வர முடியும்?
ரெண்டுமே உயிர் தான். எனக்கு எனக்கு ரெண்டு காலு. நான் சொல்றேன், கடவுள் படைச்சதுல எதுவுமே தப்பாகாது. கடவுள் நமக்காக தான் எல்லா விலங்குகளுக்கும் ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குது. இது வந்து பெரிய காவல். போலீஸ்ல எதுக்கு நாய் வச்சிருக்காங்க? ஒரு விஷயம் நடந்தா முதல்ல நாய் தான் ஃபர்ஸ்ட் போகுது. எதுக்கு மனுஷனே போகலாமே, எதுக்கு நாய் வளர்க்கணும், எதுக்கு அவ்வளோ டாக்ஸ்க்கு training? So dog has more things. அது அப்சர்வ் பண்ற விஷயங்களை, நம்ம காட்டி கொடுக்குற விஷயங்கள்லாம் ரொம்ப விஷயம். அவங்கள மாதிரி இருக்கிற லாயல்ட்டி, நீங்க அடி நீங்க கொலை பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சா கூட அது வாலாட்டிட்டு வந்து நீங்க அடிக்கிற வரைக்கும் அங்கேயே நிற்கும் சார். இந்த மாதிரி மனுஷன் இருக்க மாட்டான், சரியா? இன்னைக்கு உங்ககிட்ட காசு இருக்குன்னு மனுஷன் இருப்பான், நாளைக்கு வந்து அப்படி கிடையாது. டாக்ஸ் நீங்க வர்றதுக்காக ஏங்கிட்டு அங்கேயே உட்கார்ந்துருக்கும். டாக்ஸோடைய நல்ல குணங்களை தயவு செஞ்சு பப்ளிஷ் பண்ணுங்க. எந்த நேரமும் ஏஐல கொண்டு வராதீங்க. உண்மையிலுமே டாக்ஸ் இவ்வளோ இருக்கு, மனுஷன் கூட தான் இவ்வளோ இருக்கான். இப்போ பேர் என்ன, பஸ் போனா ஆக்சிடென்ட், பஸ் ஆக்சிடென்ட் ஆகுது, ஃபிளைட்டு போனா ஆக்சிடென்ட் ஆகுது. போகாம இருக்கீங்களா? அது கூடவே தானே இருக்கீங்க. அப்ப அதே மாதிரி தாங்க கோ எக்ஸிஸ்டன்ஸ் கத்துக்கோங்க. டாக் கிட்ட எப்படி இருக்கணும்னு கத்துக்கோங்க, மாடு கிட்ட எப்படி இருக்கணும், ஆடு கூட எப்படி இருக்கணும். நாளைக்கு போட்டோல காட்டுவீங்க, நாய் இதுமா நாய் ஆடுன்னு காட்டுவீங்க. I don't think so, that doesn't work. பூமி நமக்கானது மட்டும் இல்லை சார், நமக்கு மனசு இருக்கு. எஸ் கந்தசாமின்னு சொல்லிட்டு எங்களோட ஆவடி பழைய கமிஷனர் சொன்னாரு, நிறைய பிரச்சனை நடக்கும்போது சொல்வாரு, நமக்கு மனசு இல்லை, நம்ம தான் அதிகமா இருக்கிறோம் மெஜாரிட்டி, நமக்கு அவங்க கொடுக்குற இடம் கொடுக்கறதுக்கு மனசு கிடையாது, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நம்ம அவங்கள வாழ விடுவோம், நல்லபடியா கோ எக்ஸிஸ்டன்ஸா இருப்போம். நம்மளும் நம்ம கைண்ட்னஸ் கொடுக்குறோம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட கடினமா பேசினா நீங்க என்கிட்ட கடினம். ஸோ என்னைக்குமே வீடியோக்கு குழந்தை விரட்டுது, அதுக்கு அடுத்த வீடியோ தான் வருது. முன்னாடி அந்த குழந்தை என்ன பண்ணுச்சுன்ற வீடியோ யாருக்கும் வராது. Which is when you provoke, நான் உங்களை ப்ரொவோக் பண்ணனா நீங்க என்னை கண்டிப்பா அடிப்பீங்க, நீங்க என்னை கண்டிப்பா திட்டுவீங்க. When you be good to that, they also be good. That's simple. Feed, vaccinate, sterilize and release. Be kind to animals. இவ்வளவுதான்.
எந்த தான் நீங்கள் அன்பு கொடுத்தா அது உங்ககிட்ட அன்பு விடுவோம், அவ்வளோதான்.
வேறு.
மனுஷன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு மிருகம் அந்த வேலையை பார்த்தாலே நல்லா இருக்கும் சார். போய் நோண்டக்கூடாது, அவ்வளவுதான்.
ம்.
நோண்டுறதுனால தான் ஒரு நாயை தப்பு பண்றதுனால பல நாய் மேல பழிகள் வருது.
ம்.
எப்படி ஒரு மனுஷன் தப்பு பண்ணா பல மனுஷ மனுஷங்களே இப்படிதான் அப்படின்றோம்ல, அது மாதிரி பொதுவான நிலையில பார்க்காம அவங்கவுங்க வேலையை அவங்களோட கோ எக்ஸிஸ்டன்ஸா வாழ பழகிக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
வேற எதுவும் இல்லை.
ரொம்ப நன்றி.
நன்றி, thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.